Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
பஞ்சாபில் போதைப் பொருட்களின் புழக்கம் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு அதிகரித்து இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பான வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவிற்குள் போதைப் பொருட்கள் கோல்டன் ட்ரையாங்கிள் மற்றும் கோல்டன் கிரிசன்ட் என்ற இரண்டு வழிகளின் வழியே கடத்தி வரப்படுகிறது. பஞ்சாப் இந்தியாவின் எல்லையோர மாநிலமாக இருப்பதால் இங்கு போதைப் பொருள் அதிக அளவில் புழக்கத்தில் உள்ளன. இங்கு கோல்டன் கிரிசன்ட் எனப்படும் ஈரான், ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளின் வழியே போதைப் பொருட்கள் கடத்தி வரப்படுகின்றன. பஞ்சாபின் மூன்றில் ஒரு இளைஞர் போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருப்பதாகவும் ஆண்டுதோறும் ஏழாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் பஞ்சாபில் போதை வியாபாரம் நடப்பதாகவும் தரவுகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் பஞ்சாபின் அமிர்தசரஸ் நகரில் போதையில் சுற்றித் திரியும் இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்களின் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பஞ்சாபை சேர்ந்த பாஜகவின் தேசிய செயலாளர் மன்ஜிந்தர் சிங் சிர்சா ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதில் இரவு நேரத்தில் ஒரு இளம்பெண் போதையினால் தள்ளாடுவது போன்ற காட்சி வெளியாகியுள்ளது. இது குறித்து மன்ஜிந்தர் சிங் கூறுகையில், பஞ்சாபில் ஆம் ஆத்மி கட்சி ஆட்சிக்கு வந்தால் மூன்று மாதங்களில் போதைப் பொருட்களின் பயன்பாடு ஒழிக்கப்படும் என பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் வாக்குறுதி கொடுத்தார். அவரது வாக்குறுதி இப்பொழுது எங்கே சென்றது? ஆம் ஆத்மி எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் போதைப்பொருள் கடத்தல் கும்பலுடன் தொடர்பில் உள்ளனர். முதல்வரின் பேராசைக்கு பஞ்சாப் இளைஞர்களின் வாழ்க்கைதான் கிடைத்ததா என்று ஆவேசமாக கேள்வி எழுப்பியுள்ளார்.